உங்களை பார்த்து போராமப்படுறாங்களா, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்களா, அவங்க முதுகுக்கு பின்னாடி ஒரு வண்டி குப்பை இருக்கும். அதை விட்டுட்டு நம்மளை பற்றி வந்து பேசுகிறது, நம்ம சம்மந்தமே இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை பற்றி போ போராமப்படுறது பார்த்து ரொம்ப அலையிறது, இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ நம்ம வீட்டில் இப்படி இல்லையே, இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு பார்த்து போராமப்படுறதுலாம் நிறைய வீட்டில் நடக்குங்க. இது நிறைய பேர் செய்வாங்க கண்டிப்பாக. பின்னாடி அடுத்தவங்க போய் நம்மளை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, நேரில் பார்ப்பாங்க. நம்ம கிட்ட பேசுறதுக்கு அதுங்களுக்கு தைரியமே இருக்காது. பேசினாக்கா எங்கே அவங்க கதையை நம்ம எடுத்து வெளியே விட்டுருவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் இதை செய்யணும். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பத்து மணிக்கெல்லாம் இதை செஞ்சுட்டு படுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான். எப்பயுமே வந்து நம்ம நைட்டு சாப்பிட்ட உடனே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து நம்மளை மனசு கஷ்டப்படுற மாதிரியோ, இல்லை நம்மளை பற்றி பின்னாடி தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி யூஸ் பண்ணி பேசுகிறதோ, இல்லை நம்ம முன்னுக்கு வரதை பார்த்து ரொம்ப போராமப்பட்டு அலைஞ்சி நம்மளை வந்து இப்படிலாம் பேசினாக்கா நம்ம அப்படியே அடங்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஒரு சிலர் தப்பு தப்பாக பேசுறது, தப்பு தப்பாக பண்ணுறதெல்லாம் யோசிப்பாங்க. அதில் வந்து நம்ம வந் நம்ம மனசை ரொம்ப பாதிக்கும். அது வந்து நம்ம அவங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம். நிறைய பேர் தேவையில்லாததெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் தேவையவே வேணாம். ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகலில் நம்ம பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரியாணி இலை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். மந்திரமோ செய்வினையோ எதுவுமே இது கிடையாது. இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாலு இல்லை மூணு பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க அந்த அகலில். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கமும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி இலை நல்லா சூப்பரான பிரியாணி இலையை நல்லா நீட்டாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கிழிஞ்சி இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தெரியும், இவங்களால தான் நம்ம மனசு கஷ்டப்படுது, இவங்க தானே இப்படி பேசிட்டாங்க, இவங்க தான் நம்மளை சொல்லிட்டாங்க, நம்மளை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நம்மளை பற்றி இவங்களாவே யோகிச்சு ஒரு விஷயத்த சொல்லி நம்ம நம்ம காதுக்கு வரும், இல்லை நம்மளுக்கு நமக்கு தெரிகிற மாதிரி பேசுவாங்க, பண்ணுவாங்க. அந்த மாதிரி யார் உங்களை பேசுகிறாங்க உங்கள் மனசுக்கு தோணுதோ அவங்க பேரை இந்த பிரியாணி இலையில எழுதிருங்க. இவங்க தான் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு எழுதுங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எழுதிட்டு இதையெல்லாம் கடவுள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் எழுதிட்டீங்கனாக்கா, இது எழுதிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை ஏ ஏற்றி விட்டுருங்க. பச்சை கற்பூரம் எரிஞ்ச பிறகு அந்த லவங்கம் ஏலக்காய்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். இந்த பிரியாணி இலையை நல்லா சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு அந்த பச்சை கற்பூரத்தில் அப்படியே போட்டுருங்க. ஒரு செகண்டில் புஷ்ஷுன்னு எரிஞ்சு போயிடும். எரிஞ்சு போன பிறகு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே ஆகாதுங்க. அவங்க என்ன அவங்க நம்மளை பற்றி பேசினாங்களோ, அவங்க என்ன நம்மளை பற்றி சொன்னாங்களோ, அது எல்லாமே அப்படியே ரிவேஸில் அவங்களுக்கு தான் நடக்கும். அவங்க என்னெல்லாம் கெட்டது யோசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, அதெல்லாமே அப்படியே அவங்களுக்கு ரிவேஸில் தான் நடக்கும். ஆனால் நீங்கள் இதை யோசிச்சுட்டு என்னென்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். தப்பாக எதுவுமே யோசிக்க வேணாம், வேண்டாம் வேணாம், வேண்டுதல் வைக்க தேவையில்லை. அவங்க நம்மளை பற்றி புறம் பேசுகிறாங்களா, போராமப்படுறாங்களா, இது எல்லாமே அப்படியே அவங்களுக்கு ரிவேஸில் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.